இது பேர் ஃபிக்கூஸ் வாரியகாத்தா என்றது சயின்டிஃபிக் நேமு. நிறைய ஃபிக்ஸ் இந்த மரத்தில் வருடா வருடம் காய்க்கின்றது. இந்த ஃபிக்ஸ் எல்லாமே இயற்கைக்கு உணவாகிறது. ஒரு சில ஃபிக்ஸ் வந்து மண்ணுக்கு உரமாகிறது. இந்த ஃபிக் வந்து நிறைய உயிரினங்கள் சாப்பிட்றது இல்லை. ஏனென்றால் இதில் கொஞ்சம் டாக்ஸிக் எலமெண்ட்ஸ் இருக்கிறது. ஆகவே கொஞ்சம் தான் சாப்பிடும். அதுவும் பசியால் வரும்போது சாப்பிடுமே ஒழிய வேறு உணவு கிடைக்கின்ற பொழுது உயிரினங்கள் இதை பற்றி பாதர் பண்ணுறதில்ல. ஆனால் பூச்சிகள், இன்செக்ட்ஸ் இந்த பழங்களை அதிகமாக உண்ணுவதை நான் இந்த மரத்திலேயே பார்க்குறேன். மேலேயே சாப்பிட்டுடுறாங்க. ஆனால் ஒரு சில பழங்கள் மட்டும் கீழே விழும். அதை தரையில் இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகள் அவற்றுக்கும் சாப்பாடு தேவைப்படுது. ஆகவே இந்த சூரிய சக்தி இந்த உயிரினங்களுக்கு எல்லாருக்குமே உணவாவதை பார்க்கிறோம். நம்ம சாப்பாடு சாப்பிடும்போது நம்ம ஏதோ ஒரு கனியை உண்ணுகிறோம், இல்லை அரிசியை உண்ணுகிறோம், கோதுமை உண்ணுகிறோம் என்று பொருள் அல்ல. மாறாக நாம் உண்பது கொஞ்சம் விஷம், கரிமல வாயு, அப்புறம் கொஞ்சம் தண்ணி, அப்புறம் சூரிய ஒளி. இதைத்தான் ஒளிச்சேர்க்கை என்று சொல்வார்கள். ஒளிச்சேர்க்கை மூலம்தான் இந்த உணவுகள் தயாரிக்கப்படுகின்றன. ஆகவே இந்த உணவிலே சூரிய ஒளியும் அதோடு கரிம சக்தியும் அதோடு நீரும் கொடுக்கப்படுகிறது. எல்லா உணவும் அதுதான். ஆகவே இங்கே இருக்கின்ற உயிரினங்களுக்கு, முக்கியமாக பூமிக்கடியில் வாழ்கிற அந்த நுண்ணுயிர்களுக்கு சூரிய ஒளி இப்படித்தான் கிடைக்கிறது உணவின் மூலம். ஸோ ஆகவே நமது படைப்பாளி எவ்வளவு சிறப்பாக இந்த படைப்பை படைத்து அறிவின் மூலம், ஆற்றல் மூலம் எல்லா உயிரினங்களும் பயன்பெற வேண்டும். எல்லாம் இன்புற்றிருப்பதை விட வேறொன்றும் அறியேன் பராபரமே வள்ளலார் அவருடைய கூற்றுக்கேற்ப இந்த படைப்பை வழிநடத்துகிறார்.